Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணணும், பக்கோடா எப்படி பண்ணணும் பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு வெந்நீரில் இந்த பூவெல்லாம் நல்லா நறுக்கி சுத்தம் பண்ணி வெந்நீரில் போடணும். வெந்நீரில் போட்டு இப்படி கொஞ்ச நேரம் அதிலேயே கிடக்கட்டும். அப்போ அந்த புழுக்கள் இருந்தால் வெளியே வந்துடும். இப்போ இதே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, இது எல்லாத்தையும் கலந்து கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியும் போட்டு லெமனே அரை லெமனை புளிஞ்சிடணும். அதாவது தேவையான அளவு உப்பு அதில் இருக்கும், நம்ம லைட்டாக போட்டால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். கொஞ்சம் சூடு இருக்குது. சூடு குறைஞ்ச உடனே இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடலை மாவு இது மேலே அப்படியே தூத்திக்கிறோம். ஒரு ஐம்பது கிராமில் கொஞ்சம் பாதி போட்டுக்கிறோம். போட்டுட்டு இப்போ இதோட கொஞ்சம் கார்ன் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லாட்டி ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு உப்பு லைட்டாக போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த மா இதில் சில்லி மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும். உப்பை போட்டுட்டு இப்போ பச்சரிசி மாவு பச்சரிசி மாவு வந்து லைட்டாக போட்டால் போதும். அதேமாதிரி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அடுத்தது சில்லி சில்லி சிக்கன் மசாலா வந்து எவ்வளோ ஃப்ளேவர் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். மசாலா வாசனை நல்லா பிடிச்சா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இல்லாட்டி ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலாவை அதோட தூத்திட்டு நம்ம லைட்டாக அந்த இதுலேயே பிசைய போகிறோம். வேணும்னா தண்ணி தெளிச்சுக்கணும், கொஞ்சோண்டு தெளிச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் லெமன் ஒரு அரை மூடி லெமனில் பாதி லைட்டாக இந்த ஃப்ளேவருக்கு நம்ம அதில் விட்டுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா மாவையும் அதில் இருக்கிற ஈரத்துலேயே கொஞ்சம் லைட்டாக அப்படியே பெசரி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் லைட்டாக அதில் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிறோம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கிறோம். கடலை மாவு காணலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி பிசைஞ்சிருக்கேன்ட்டு. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு எண்ணெய் சட்டி வச்சு நம்ம ஒவ்வொன்றா பொரித்து எடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம ஒவ்வொன்றா இப்போ அடுப்பில் போடுவோம், எண்ணெயில் போடுவோம்.
கொஞ்சம் உதுத்து அப்படியே போட்டுக்கோங்க, உதிரி உதிரியாக. பொரியட்டும். கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெய் நிறைய வச்சா அந்த மசாலா எண்ணெயில் இறங்கிருதா, அதை யூஸ் பண்ண முடியல. அதனால தான் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் வச்சுருக்கேன். பொரியட்டும், கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அளவுக்கு நம்ம செவக்க கொஞ்சம் பொரிஞ்சோடனே கலர் மாறினோடனே ஒவ்வொன்றா எடுத்து பிளேட்டில் ஆற வச்சுக்கிடுவோம். சவுண்டு கலகலன்னு கேட்குது பார்த்தீங்களா? நல்லா பொரிஞ்சிச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி காலிஃப்ளவர் பக்கோடா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.